வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மக்கிட்ட ஒரு பெண் ஜாதகர் அவருடைய மகன் தொடர்பான ஜாதக விளக்கம் கேட்டிருந்தாங்க. அது தொடர்பான விளக்கப்பதிவை தான் பார்க்க இருக்கின்றோம். ஒரு தாய் அவருடைய மகன் அவர்களுக்கு திருமணம் நடந்து ஒரு ஐந்து வருட காலம் ஆகின்றது. திருமணம் நடந்த சிறிது காலத்திலேயே மனைவி அவரை விட்டு சென்றிருக்கின்றார் மற்றும் ஒரு குழந்தை இருக்கின்றது. இருவருக்கும் விவாகரத்து நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் எப்பொழுது அமையும் மற்றும் இவருடைய மகன் அவர்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்புகள் எப்பொழுது சாத்தியப்படக்கூடிய தன்மை பொருந்தியதாக இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். நிச்சயமாக ஒருவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்கும் பொழுது அவருக்கு திருமணம் தொடர்பான விவாகரத்து இது போன்ற தன்மைகள் என்றாலே மறைவு ஸ்தானம், குறிப்பாக ஆறு மற்றும் ஏழாம் இடம் சார்ந்து தான் பார்க்க வேண்டும். மூன்று, ஆறு மற்றும் ஏழாம் இடம் தொடர்புகள் இருந்தால் நிச்சயமாக இது சார்ந்த பிணக்குகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். மற்றும் இவருக்கு மீண்டும் திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றனவா என்பதையும் இந்த பதிவின் மூலமாக பார்க்க இருக்கின்றோம். இவருக்கு நவாம்சம் எப்படி இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். நவாம்சம் மிக மிக முக்கியமான ஒன்று. ஆரோக்கியம் சார்ந்தும் திருமணம் சார்ந்தும் பார்க்க வேண்டும். நவாம்சத்தில் அவருக்கு லக்னத்திலேயே சுக்கிரனும் கேதுவும் இருக்கின்றார். மற்றும் அவருக்கு நான்காம் இடம் சார்ந்த குருவும் ஏழாம் இடம் சார்ந்து சூரியன், செவ்வாய், சனி, ராகு மற்றும் மாந்தியும் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். மற்றும் அவருக்கு பத்தாம் இடம் சந்திரன் உச்சமாகவும் பன்னெண்டில் புதன் மறையக்கூடிய ஒரு கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். பொதுவாக ராகு, கேது மற்றும் செவ்வாய் தான் இந்த திருமணம் சார்ந்து முக்கியமாக பார்க்க வேண்டும். செவ்வாய், சுக்கிரன், ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களும் திருமண அமைப்பிற்கு மிகவும் வலுக்கூட்டக்கூடிய தன்மை பொருந்திய கிரகங்களாக இருக்கின்றன. இந்த கிரகங்கள் நல்ல ஒரு நிலையில் இல்லாமல் இருந்தால் பிரச்சனைகள் மற்றும் ஏழாம் இடம் இவருக்கு பல்வேறு கிரகங்கள் சேர்ந்திருக்கின்றது. ஏழாம் அதிபதி அவர் ஆட்சியாகவே இருந்தாலும் லக்னாதிபதியுடன் சேர்ந்திருக்கின்றார். சூரியனும் சனியும் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பு. வரக்கூடிய மனைவி அதிகமாக குழப்பம் கொண்டவராகவும் ஒரு விதமான முடிவு எடுப்பதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நிரம்பி இருக்கக்கூடியவராக இருக்கின்றார். இருப்பினும் ராகு இந்த இடத்தில் கும்பத்தில் வருவதனால் நிச்சயமாக இவருக்கு திருமண யோகம் இருக்கின்றது. ஆறாம் அதிபதியான சனியும் அவருக்கு ஏழாம் இடத்தில் வருகின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு திருமணம் மீண்டும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. முதல் திருமணம் தடை அவருக்கு இருக்கின்றது. இதுபோன்று ராகு கேது சார்ந்த அமைப்புகளில் சில நவகிரக வழிபாடுகள் அவருக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். லட்சுமி நரசிம்மர் வழிபாடும் நல்ல பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவருக்கு பார்த்தோம் என்றால் இவருடைய கிரகம் அமைப்புகளில் தெளிவாக தெரிவது என்னவென்றால் இவருடைய இரண்டாம் அதிபதி மற்றும் பதினொன்றாம் அதிபதியான புதன் அவருக்கு பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு. அதன் அடிப்படையில் குடும்பம் சார்ந்து, பண வரவு சார்ந்து, மனைவி சார்ந்த பிரச்சனைகள் தொடக்கத்தில் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் இவர் அரசு, அரசியல் சார்ந்து மற்றும் சமூக தொடர்புகள் சார்ந்த அமைப்புகளில் நிச்சயமாக சிறந்து விளங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இவருடைய கிரக அமைப்பில் தென்படுகின்றன. இவருக்கு நான்காம் இடத்தில் குரு இருப்பதனால் தாய் இவரை சார்ந்து கவலைப்படக்கூடிய தன்மை இயல்பாகவே இருக்கும். மற்றும் சில விபத்து சார்ந்த கவனம், சிறு சிறு கவனங்கள் இவருக்கு தேவை இருக்கின்றது. உடல் ஆரோக்கியம் சார்ந்து, குழந்தை சார்ந்த பிரிவுகள் எல்லாம் சில காலம் தென்படத்தான் செய்கின்றன. ராசி கட்டம் முழுமையான பலன்களை எடுத்து காட்டுவதாக இருக்கின்றது. ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவர் பார்த்தோம் என்றால் ஞாயிற்றுக்கிழமையில் பூரட்டாதி இரண்டாம் பாதத்தில் கும்பராசியில் மேச லக்னத்தில் வளர்பிறையில் தான் பிறந்திருக்கின்றார். இவருடைய பிறப்பின் பொழுது குரு திசை ஒன்பது வருடம் ஒன்பது மாதம் இருப்பு இருந்திருக்கின்றது.
மேச லக்னம், இரண்டாம் இடத்தில் செவ்வாய், லக்னாதிபதியே இரண்டாம் இடத்தில் இவருக்கு வருகின்றார். மூன்றாம் இடம் மாந்தியும், நான்காம் இடத்தில் குரு மற்றும் கேது. குரு இங்கு வக்கரமாகவும் உச்சமாகவும் இருக்கின்றது. இதன் அடிப்படையில் தாய் சார்ந்த கவலை, வீடு வாகனம் தொடர்பான அமைப்புகள், பேங்கிங் தொடர்பான ஒரு வாய்ப்புகள் மற்றும் ஏற்றுமதி சார்ந்த செயல்பாடுகள் அனைத்தும் இவருக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் இவருக்கு ஒன்பதாம் இடத்தில் புதன் இருக்கின்றார். பத்தாம் இடத்தில் சூரியன், சுக்கிரன், ராகு, சனி இது போன்ற கிரக சேர்க்கை இருக்கின்றது. மற்றும் பதினொன்றாம் இடத்தில் சந்திரன் சிறப்பாக புஷ்கர நவாம்சம் நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றார். இவருக்கு பார்த்தோம் என்றால் நவாம்சம் ராசி கட்டம் இரண்டிலுமே ஒரு விதமான வர்க்கோத்தம அமைப்பு கிரக சேர்க்கையில் தென்படுகின்றது. சூரியன், சனி, ராகு, சுக்கிரன், கேது, குரு இவையெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சேர்க்கை, பார்வை போன்ற தன்மைகள் தான் தெளிவாக தெரிகின்றது. மற்றும் இவருக்கு பார்த்தோம் என்றாலும் கூட செவ்வாய் கார்த்திகை நட்சத்திரத்தில் சூரியனுடைய நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றார். மற்றும் சூரியன், ராகு, சனி மூன்றுமே இணைந்து கிட்டத்தட்ட டிகிரி அடிப்படையில் ஒன்றாகவே இருக்கின்றார்கள். நான்கு ஐந்து டிகிரிக்குள்ளேயே ஒன்றாக இணைந்திருக்கின்றார்கள். அஷ்டாங்கம் பெற்ற ஒரு கிரக அமைப்பை இவர்கள் பெற்றிருக்கின்றார். மற்றும் இவருக்கு இந்த சூரியன், ராகு, சனி இந்த மூன்று கிரகங்களுமே பார்த்தோம் என்றால் சூரியனுடைய நட்சத்திர சாரம் உத்திராடம் நான்காம் பாதம் நட்சத்திர சாரம் பெற்ற ஒரு தன்மையை பொருந்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் தெளிவாக தெரியும் இவருக்கு இது போன்ற சில பிணக்குகள், பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் தென்படத்தான் செய்கின்றன. இருப்பினும் இவருடைய இவர் அரசு சார்ந்த நடவடிக்கைகள் மற்றும் இவரால் பேங்கிங் தொடர்பான, வாகனம் ஏற்றுமதி தொடர்பான அமைப்புகள், தொழில் சார்ந்த அமைப்புகளில் ஒரு முன்னேற்றமான பலன்களை இவர் சந்திக்க முடியும். மற்றும் ஷேர் மார்க்கெட், உயர் வணிகம் சார்ந்த தொடர்புகள், டீச்சிங்ஸ் தொடர்பான அமைப்புகள் எல்லாம் இவருக்கு நல்ல ஒரு யோகமான ஐடி தொழில்நுட்பம் சார்ந்தெல்லாம் இவரால் சிறப்பாக செயல்பட முடியும் என்பதற்கான கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவர் இங்கு இரண்டு மற்றும் ஏழாம் இடத்தை குறிப்பாக பார்க்க வேண்டும். ஒருவர் திருமணம் சார்ந்து குறைந்த காலகட்டத்திலேயே அவரை பிரிந்து வாழ்கின்றார் என்றால் வரக்கூடிய மணமகள் அவருடைய எதிர்பார்ப்பு சற்று அதிகமாக இருந்திருக்கலாம். மற்றும் குடும்பம் சார்ந்த சில கட்டாயத்தின் அடிப்படையில் திருமணம் செய்திருக்கலாம். அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மற்றும் மற்றும் முன்பே அவருக்கு ஏதேனும் ஒரு வாய்ப்புகள் மற்றும் கணவருடைய சில நடவடிக்கைகள் பிடிக்காமல் அவர் செல்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். இதுபோன்று அவருக்கு என்ன தென்படுகின்றது என்று பார்த்தோம் என்றால், பொதுவாக ரெண்டு மற்றும் ஏழாம் இடம் பார்த்தாலும் என்றாலும் மூன்று, ஐந்து, எட்டு போன்ற இடங்கள் இவர் எப்படிப்பட்டவர் என்பதையும் சுட்டிக்காட்டத்தான் செய்யும். இவருடைய மூன்று அதிபதி சிறப்பான ஒரு அமைப்பு தான். மூன்றாம் அதிபதி ஒன்பதாம் இடம் வருவதாக இருக்கட்டும். இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கின்றார். மற்றும் இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் பத்தாம் இடத்தில் வருவது சிறப்புத்தான். மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்கிரனும் பத்தாம் இடத்தில் சிறப்பாகவே இருக்கின்றது. மற்றும் இவருடைய ஐந்தாம் அதிபதியான சூரியனும் பத்து. அதன் அடிப்படையில் இவருக்கு ஒரு நல்ல ஒரு கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். ஆனாலும் இவருக்கு நவாம்சம் சிறப்பாக இல்லை. மற்றும் இவருடைய ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்கிரன் சூரியன் மற்றும் ராகு சனியுடன் இணைந்திருக்கின்றார். இதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இவர் அன்புள்ளம் கொண்டவர் தான், பாசத்துக்காக இயங்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார். தாய் இவர் இவரை நினைத்து கவலைப்படக்கூடிய தன்மை பொருந்தியவராகவே இருக்கின்றார். மற்றும் உயர் இலக்கு லட்சியங்கள் பொருந்தியவராக மற்றும் அதிகமான ஒரு குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். மனதளவில் மற்றவரை மற்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்று ஆலோசிக்கக்கூடிய தன்மை, அதன் அடிப்படையில் தன்னை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய குணம் மற்றும் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இயல்பாகவே இருக்கின்றது. இதுபோன்ற தன்மை பொருந்தியவர்கள் எல்லாம் அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள், உயர் வணிகம் தொடர்பான அமைப்புகள், அரசு சார்ந்த தொடர்புகளில் இயங்கும் பொழுது இவர்களுக்கு நல்ல ஒரு யோக பலன்களை கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதேபோன்று நான் குறிப்பிட்டிருந்த வணிகம், டீச்சிங் போன்ற அமைப்புகள், பேங்கிங் தொடர்பான அமைப்புகள், ஷேர் மார்க்கெட் இவை எல்லாமே இவர்களுக்கு யோகமான பலன்கள் நிச்சயமாக கொடுக்கும்.
மற்றும் இவருக்கு வாழ்க்கை எதிர்காலம் மீண்டும் திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் தசாபுத்தி அடிப்படையில் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். தசாபுத்தி அடிப்படையில் பார்க்கும் பொழுதும் கூட இவருக்கு முதலில் குரு திசையில் தான் பிறந்திருக்கின்றார். அடுத்து சனி திசை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை இருந்திருக்கின்றது. மற்றும் அடுத்து புதன் திசையில் தான் இவருக்கு நடப்பில் சென்று கொண்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வரையுமே அவருக்கு புதன் திசை தான் உள்ளது. இந்த காலகட்டத்தில் அவருக்கு எப்படிப்பட்ட வாய்ப்புகள் உள்ளன மற்றும் இதுபோன்று ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்தில் வருவது என் எதை சுட்டிக்காட்டும் மற்றும் பத்தாம் இடமும் அவருக்கு ஆட்சியான ஒரு கிரக அமைப்பை பெற்றிருப்பதனால் இவர் மனைவி ஒரு அரசு சார்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபடுவது சிறப்பு. இவரும் மனைவியும் சேர்ந்து ஒரு தொழிலில் ஈடுபடுவது சிறப்பு. அப்படி இல்லை என்றால் இவர் மனைவி பத்தாம் இடம் என்றாலே மாமியார் அமைப்பை குறிக்கும். இவருடைய மாமியார் சொல் பேச்சை கேட்டு அவருடைய குடும்பத்தில் இருப்பவர்களுடைய சொல் பேச்சை கேட்டு இவர் மனைவி செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் சேர்ந்து இருந்திருக்கலாம். தற்பொழுது இவர்கள் கிட்டத்தட்ட விவாகரத்து வரை சென்று விட்டார்கள். மீண்டும் சேர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளனவா அல்லது மீண்டும் திருமண அமைப்புகள் உள்ளனவா என்றால் நிச்சயமாக இவருக்கு நவாம்சம் பயங்கரமாக அவருக்கு கெட்டு போயிருக்கின்றது. அதன் அடிப்படையிலேயே இந்த தாமதம் பிரச்சனைகள். இருப்பினும் ராகு அந்த இடத்தில் ஏழாம் இடம் சார்ந்த கும்பத்தில் வருவது மிக மிக சிறப்பு. திருமண யோகம் இருக்கின்றது. நிச்சயமாக மீண்டும் திருமண வாய்ப்புகள் நன்றாகவே உள்ளன. ராசி கட்டம் மிக அமோகமான ஒரு அமைப்பை பெற்றிருக்கின்றார். உறுதியாக சொல்ல முடியும் இவருக்கு திருமண யோகம் சிறப்பாக இருக்கின்றது. மீண்டும் திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த புதன் திசையில் தான் அவருக்கு புதன் சார்ந்த சுயபுத்தியில் தான் அவருக்கு இது போன்ற திருமணம் நடந்திருக்கின்றது. இந்த புதன் அவருக்கு பார்த்தோம் என்றால் மூன்று மற்றும் ஆறாம் அதிபதி. அதன் அடிப்படையில் இது போன்ற வழக்குகளை பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். மூன்று எதிரிகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் ஆறாம் இடம் கடன், வம்பு, வழக்கு, ஆரோக்கிய குறைபாடுகளையும் சுட்டிக்காட்டக்கூடிய அந்த காலகட்டம் தான். இருப்பினும் அவர் ஒன்பதாம் இடத்தில் வருவது சிறப்பே. இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அந்த வழக்கு இவருக்கு சாதகமாக முடிவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் இந்த புதன் சார்ந்த சுயபுத்தியில் அவர்கள் பிரிந்திருக்கின்றார்கள், சேர்ந்திருக்கின்றார்கள். அந்த காலகட்டத்திலேயே பிரியக்கூடிய அமைப்பும் வந்திருக்கின்றது. மற்றும் இவருக்கு நடப்பில் இருக்கக்கூடியது என்னவென்று பார்த்தோம் என்றால் புதன் சார்ந்த கேது புத்தி முடிந்து சுக்கிரன் புத்தி தான் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த காலகட்டம் அதன் அடிப்படையில் ஏழாம் இடம் சார்ந்து சுக்கிரன் அவரே இரண்டாம் அதிபதி, ஏழாம் இடம் சார்ந்து அவர் பத்தாம் இடத்தில் இருக்கின்றார். பத்தாம் அதிபதியும் ஆட்சியாக இருப்பதனால் இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் வரை இவருக்கு திருமண வாய்ப்பு மீண்டும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மனைவி சார்ந்த பிணக்குகள் இருக்கிற இருப்பதற்கு வாய்ப்புகள் தென்படத்தான் செய்கின்றது. மற்றும் அதற்கு அடுத்து சூரியன் சூரியன் காலகட்டம். சூரியன் இவருக்கு ஐந்தாம் அதிபதி. அவரும் இதுபோன்ற அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள், அரசு தொடர்புகள் எல்லாம் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் பதினொன்றாம் இடம் இரண்டாம் திருமணத்திற்காக பார்க்க வேண்டும். பதினொன்றாம் இடத்தில் சந்திரன் வருவது, நான்காம் அதிபதியாகவும் அவர் இருப்பது மிக மிக சிறப்பான அமைப்பு. அவரும் புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றார். உறுதியாக இவருக்கு இரண்டாம் திருமண வாய்ப்பு சிறப்பாக இருக்கின்றது. பதினொன்றாம் அதிபதியும் பத்தாம் இடத்தில் ஆட்சியாக இருப்பது நல்ல ஒரு பலன்களை சுட்டிக்காட்டுகின்றது. இரண்டாம் திருமணத்திற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இவருக்கு இருக்கின்றன. நிச்சயமாக இரண்டாம் திருமணம் சார்ந்து இவரால் உறுதியாக ஒரு நல்ல ஒரு குடும்பம் ஏற்படுத்தி கொண்டு இவரால் செயல்பட முடியும். மற்றும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை டிசம்பர் வரை சற்று கவனம் தேவை. ஆனால் இவருக்கு திருமணம் சார்ந்த தடையே கிடையாது. நிச்சயமாக மீண்டும் ஒரு திருமணம் ஏற்படுத்திக் கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அவருக்கு சந்திரன் காலகட்டம் ஆரம்பிக்கின்றது. அந்த சந்திரன் காலகட்டத்தில் திருமணம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அருமையாக உள்ளன. ஆனால் இப்பொழுதே அவருக்கு வரன் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருந்தால் நிச்சயமாக திருமணம் செய்து கொள்ளலாம், தடையே இல்லை. அவர் திருமணம் செய்து கொண்ட காலகட்டம் அவ்வளவு சிறப்பாக இல்லை. மற்றும் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய தசா அமைப்புகளும் இவருக்கு சாதகமாக இல்லாத பட்சத்தில் தொடக்கத்தில் மூன்று ஆறு சார்ந்து வேலை செய்யக்கூடிய புதன் இப்பொழுது பாக்கியாதிபதியாக பாக்கிய ஸ்தானத்தில் இருப்பதனால் நிச்சயமாக நல்ல பலன்களை இனி உள்ள காலகட்டத்தில் கொடுப்பார் என்று மற்றும் இவருடைய கிரக அமைப்புகளும் மிக மிக வலுவாக இருப்பதனால் இவரால் உயர் ஒரு மூன்று மற்றும் ஆறாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் டீச்சிங், ஐடி, தொழில்நுட்பம், பேங்கிங் தொடர்பான அமைப்புகள் எல்லாம் இவருக்கு யோக பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. நல்ல அமோகமான ராசி கட்டம் இருக்கின்றது. ஆனால் நவாம்சம் சரியாக இல்லை என்றால் இது போன்றுதான் பிணக்குகள். இவருடைய ராசி கட்டத்தை பார்த்து நிச்சயமாக அனைவரும் சொல்வார்கள் கண்டிப்பாக இது ஒரு யோக சிறப்பான ஜாதகம் என்று. ஆனால் நவாம்சம் தான் தடைகள், தொடக்கத்தில் தடைகள் பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றது. ஆனால் ஏழாம் அதிபதி அவருக்கு பத்தாம் இடம், அவர் சார்ந்த நட்சத்திர சாரம் அனைத்தும் சூரியனாகவே இருப்பதனால் சில முரண்பாடுகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனாலும் அது நிவர்த்தியாகி நல்ல சிறப்பான ஒரு வாழ்க்கையை இவர் நிச்சயமாக வாழ்வார். இவருக்கு ஏதேனும் திருமணம் சார்ந்த பரிகாரம் என்றால் இவர் வெள்ளி சார்ந்த ஆபரணங்களை அணிந்து கொள்வது மிக மிக சிறப்பு. திருமணம் சார்ந்து என்றால் மகாலட்சுமி தேவியை வழிபடலாம். வெள்ளி சார்ந்த ஆபரணங்கள் மற்றும் சூரிய நமஸ்காரம் செய்யலாம். மற்றும் உடல் சார்ந்த சுரபிகள், கிளான்ஸ், ஹார்மோன்கள் தொடர்பான ஏதேனும் பிரச்சனைகள், நல்ல உணவு சார்ந்து உடல் நல்ல வியர்க்கும் அளவுக்கு உடலில் ஏதேனும் உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். அல்லது உணவு பழக்க வழக்கங்களில் சில மாறுபாடுகளை ஏற்படுத்திக் கொள்வது மிக மிக சிறப்பாகவே ஒரு நல்ல சுக்கிரன் என்றாலே ரசாயனம் சம்பந்தப்பட்ட தொடர்புகளை குறிக்கும். அதன் அடிப்படையில் புளிப்பு சம்பந்தப்பட்ட இனிப்பு புளிப்பு சார்ந்த ஏதேனும் மசாலா கார உணவுகள் ஏதேனும் அவருக்கு ஒவ்வாமை இருந்தால் அதை சார்ந்து அவர் தன்னுடைய உடல் ஆரோக்கிய குறைபாடுகளையும் மேம்படுத்திக் கொள்வது சிறப்பு. மற்றும் பத்தாம் இடம் சார்ந்த கிரகங்கள் வந்தாலே இவர்களுக்கு முதுகு சார்ந்த, கை கால் முட்டு சார்ந்த மற்றும் இது போன்ற சில பிணக்குகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி நீண்ட ஆரோக்கியம் பொருந்தியவர், நல்ல உயர் வாழ்க்கை வாழக்கூடியவராகவே இருக்கின்றார். இவர் அனைத்து அம்சங்களும் ஒன்றாக பொருந்திய நல்ல யோக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இறைவனும் இவருக்கு நல் வழிகாட்டுவார் என்று இவருக்காக நாம் பிரார்த்தித்துக் கொள்வோம். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.